ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி டெஸ்ட்டு ஃபோருக்கான Answer Key நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டெஸ்ட்டு ஃபோர் எல்லோரும் அட்டன் பண்ணி முடிச்சிருப்பீங்க, செவன்த்து ஃபஸ்ட்டு டைம். அதற்கான Answer Key PDF இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி Answer Key check பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அந்த கூகுள் ஃபார்மில் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேயில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓவராலாக அந்த டெஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ கொஷின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டார்கெட் பண்ண மார்க் எடுத்துட்டிங்களா, நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எய்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வியூஸ் ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. கொஷின் எவ்வளோ ஒர்த்தாக இருக்குன்னு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டெஸ்ட் அட்டன் பண்ணுற எல்லாத்துக்கும். ஆனால் வந்து வியூஸ் வந்து பெருசாக போகலை. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ஏன்னா இப்போ எல்லோரும் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அட்லீஸ்ட் நமக்கு வியூஸ் நிறைய போச்சுன்னா தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம இன்னும் நிறைய ஃப்ரீ பேட்ச் போகிறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து ஜிகேக்கு வந்து பெய்ட் பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜனவரி பதிமூணுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் ஐம்பது டெஸ்ட் அந்த ஷெடியூலில் இருக்கும். ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? மொத்தம் ஐம்பது டெஸ்ட் இருக்கும். ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா முந்நூறுரூவா தான். டோட்டலாக ஐம்பது டெஸ்ட்டுக்குமே சேர்த்து மினிமம் ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா தான். டோட்டலாக உங்களுக்கு முந்நூறுரூவா ஃபீஸ் பே பண்ணிங்கன்னா அந்த ஐம்பது டெஸ்ட்டுமே உங்களுக்கு Question Paper, Answer Key எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கிடச்சிரும். அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதில் இருக்க ஷெடியூலில் இருக்கக்கூடிய ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஜிபே இல்லைனா ஃபோன்பே இதில் வேணாலும் நீங்கள் பே பண்ணலாம். பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து டெலகிராமில் அதே நம்பருக்கே நீங்கள் அனுப்பிச்சிருங்க. அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு ஜனவரி பதிமூணுலேருந்து அந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் படி உங்களுக்கு நைட்டு செவன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு Question Paper வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இந்த ஷெடியூலில் டீட்டெயில்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். அதிலே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் அந்த ஷெடியூல்லே உங்களுக்கு அட்டாச் ஆகிருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே அந்த ஷெடியூலில் உங்களுக்கு டீட்டெயில்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.